Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். sj Surya அப்படின்னு சொன்னோன்னே ஆஹா அவர் நல்ல வில்லன் ஆச்சேப்பா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவர் எதுக்காக வந்தாரு தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல ஹீரோ ஆகணும் அப்படின்றது அவருடைய கனவு. ஆனா அப்படி ஹீரோ ஆகணும்னு அவரே திரைப்படங்கள்லாம் இயக்க ஆரம்பிச்சார் இயக்குனரா. அப்புறம் அதே மாதிரி அவருடைய இயக்கத்திலே அவர் ஹீரோன்னு நடிச்சாரு. அப்போ அந்த படங்களை பத்தி பெருசா பேசலைனாலும் படம் ரிலீஸ் ஆகி பல வருஷங்கள் கழிச்சு அவருடைய படங்கள் எல்லாத்தையும் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. எப்படியா இப்படிலாம் ஒரு படத்தை இமேஜின் பண்ண முடியும், அப்படி ஒரு ஸ்கிரிப்டுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் களத்துல இறங்குவார்னு பார்த்தா வில்லனா இறங்க ஆரம்பிச்சாரு. மாநாடு படத்துக்கு அப்புறம்லாம் அவரை யாராலையுமே அசைக்க முடியாது சார்ன்ற மாதிரி ஒரு வில்லன் போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே வரிசையா நிறைய திரைப்படங்கள், இந்தியன் 2வா இருக்கட்டும், இப்போ சர்தார் 2ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது போக அவருடைய நடிப்புல தெலுங்குல ஆல்ரெடி சூப்பர் ஹிட்டை கொடுக்குற நானியுடைய நடிப்புல அவர் சூர்யா சரடே அப்படின்ற ஒரு படம் பண்ணாரு. இது இல்லாம வரிசையா அப்படியே வீரதீர சூரன் இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. இப்படி நிறைய படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா அப்படியும் வில்லனாவே அவர் நிறைய திரைப்படங்கள்ல கமிட் ஆயிருக்காரு. இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்துல இந்த திரைப்படத்துல அவர் வில்லன் தான். நம்ம சொன்ன மாதிரியே சர்தார் 2லயும் அவர் வில்லனா நடிச்சிருக்காரு. இனி அடுத்தடுத்ததா ஒரு 4-5 படத்துல கமிட் வேற ஆயிருக்காரு. அதனால அந்த படங்கள் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதெல்லாம் போதாது, அடுத்த கட்டம் போகணும்பா அப்படின்ற மாதிரி மறுபடியும் நான் இயக்குனராகவே களமிறங்க போறேன், ஆனா என்னோட இயக்கத்துல நானே நடிக்க போறேன் ஹீரோவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கில்லர் அப்படின்ற ஒரு கதை அவர்கிட்ட இருக்கான். அதனால அந்த படத்துல நான் கண்டிப்பா நடிச்சே ஆகணும், அதை நானே இயக்க போறேன், அந்த படம் உங்களுக்கு டெஃபினட்டா பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ராமிஸையும் கொடுத்துருக்காரு. அதனால நல்லாவே ஒரு சூப்பர் படம் ரெடி ஆகிறதுக்கு காத்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். ரெட்ரோ படத்துல பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல வரக்கூடிய 1ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. பூஜா ஹெக்டே ரொம்ப ஒரு பிரேக்குக்கு அப்புறமா தெலுங்குல மறுபடியும் ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னதுமே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா பாலிவுட்ல நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெலுங்கு பக்கம் வருவாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு ஏன் தமிழ் பக்கமே வருவாங்களா, ஏன்னா பீஸ்ட் படம் அந்த நிலைமை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம். ஆனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ரெட்ரோ படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்ல முடியும். ஏன்னா படத்துடைய ட்ரைலர்லாம் பார்க்கும்போதே அது ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி தான் நடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கன்னடத்துல இவங்க அறிமுகமாக போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு லாங்குவேஜ்ல படம் பண்ணா அது 5 லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. அப்படி 5 லாங்குவேஜ்ல எந்த லாங்குவேஜ்லாம் ரசிகர்கள் ரொம்ப சூப்பரா ரசிக்கிறாங்களோ அப்ப அந்த ஹீரோயினை தூக்கி அந்த படத்துல போட்டுருன்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஸோ ரெட்ரோமே பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு எல்லா லாங்குவேஜ்லையும். பூஜா ஹெக்டே இப்போ கன்னடத்துல அறிமுகமாக போறாங்க. அதுவும் கிச்சா சுதீப்போடைய நடிப்புல உருவாகக்கூடிய billa ranga baashaa அப்படின்ற படத்துல கதாநாயகியா இவங்க நடிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல பூஜா ஹெக்டே தான் கரெக்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி புடிச்சிட்டாங்களாம். அதனால இப்போ கிச்சா சுதீப்புக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே கதாநாயகியா நடிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ கூடிய விரைவில் ஒரு அபிஷியல் அப்டேட்டுக்காக காத்திருக்கலாம். 2023ல விக்ரம் கே குமாரோடைய இயக்கத்துல தூதா அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாரு நாக சைதன்யா. அந்த வெப் சீரிஸும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நாக சைதன்யாவுடைய நடிப்புல தண்டேல் அப்படின்ற படம் வந்திருந்துச்சு. சாய் பல்லவி கதாநாயகியா நடிக்க இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு, தெலுங்குல ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்த படமா பார்க்கப்படுது. இப்போ மறுபடியும் அடுத்த படத்துல கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வெப் சீரிஸ் பண்ணலான்னு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வெப் சீரிஸுக்கும் இப்போ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உருவாகியிருக்கு. ராஜமௌலியும் மகேஷ் பாபுவும் சேர்ந்து ஒரு படம் இப்போ இயக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த படத்துடைய வசன கர்த்தாவான தேவகட்டாவுடைய இயக்கத்துல தான் இப்போ ஒரு வெப் சீரிஸ்ல நாக சைதன்யா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. 400 நிமிடங்கள் இந்த வெப் சீரிஸோடு தான். இந்த வெப் சீரிஸோடைய பேரு மாயசபா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அண்ட் சீசன் 1 தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெப் சீரிஸுக்கும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு. திரைப்படங்களா இருக்கட்டும் வெப் சீரிஸா இருக்கட்டும் ரெண்டையுமே பைலிங்குவலா பேலன்ஸ் பண்ணி அப்படியே ஓடிட்டு இருக்காரு நாக சைதன்யா. ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு அப்படின்னு சொல்லி அவர் காட்டுல மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காதல் காமெடி பேய் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான ஜேர்னரை கை வச்சாலே ஹிட் கொடுக்குற ஒரு இயக்குனர்னா சுந்தர்சியை தவிர வேற யாருப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். இப்ப சுந்தர்சியோடைய இயக்கத்துல அடுத்தபடியா மூக்குத்தி அம்மன் 2 உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கும் பெரிய லெவல்ல ஒரு எதிர்பார்ப்பு. அண்ட் இந்த படத்தை பத்தி சொல்லும்போது இந்த படத்துடைய முன்னாடி இயக்குனரான ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்துல வெளிவந்த அந்த படத்தை விட இதுல நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்றதுனாலே கதைகள்ல நிறைய மாடிஃபிகேஷன் பண்றதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 8ஆம் நூற்றாண்டுல நடந்த ஒரு திரைப்படமா சங்கமித்ரா அப்படின்ற ஒரு படத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி 2017லயே ஒரு அப்டேட்டை கொடுத்திருந்தாங்க. இதுல ரவிமோகன் நடிக்கிறாங்க, ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த படத்துடைய மூவ் இல்லாமே போச்சு. 250 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இது வரைக்கும் பார்க்காத அளவுல ஒரு கிராஃபிக்ஸ், சும்மா உதாரணத்துக்கு சொன்னா பாகுபலிக்கு அடுத்த ரேஞ்ச் ஆஃப் கிராஃபிக்ஸ் எல்லாம் இதுல நாங்க போட ரெடியா இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா இந்த படம் கிடப்புலேயே தான் கிடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த படத்தை பத்தி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. என்னன்னா அடுத்த வருஷம் இந்த சங்கமித்ரா படத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் அப்படின்றதுனால 2ல இருந்து 3 வருஷம் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு லைவ்லியா அந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அதனால என் கமிட்மெண்ட் எல்லாத்தையுமே நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவருடைய கமிட்மெண்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பெரிய படத்தை உருவாக்க போறாரு அப்படின்ற மாதிரி இப்பவே நமக்காக ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. ஸோ சீக்கிரமாவே இதற்கான அப்டேட் வரும்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்திர பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.